அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் Spicy Cooking three sixty. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வாரம் நம்ம செய்ய போகிறது பச்சை மிளகாய் வச்சு ஒரு சூப்பரான கோழிக்கறி வறுவல் தான் செய்ய போகிறோம். இந்த பச்சை மிளகாய் சிக்கன் செய்கிறது ரொம்பவே சிம்பிள் தான். நம்ம varamilagai chicken எப்படி செய்வோமோ அதே மெத்தடு தான். ஆனால் வரமிளகாய்க்கு பதிலாக பச்சை மிளகாய் மட்டும் பயன்படுத்த போகிறோம்.
இந்த varamilagai சிக்கனை விட பச்சை மிளகா சூப்பராக இருக்குது.
நல்லா இருக்கா? சூப்பராக இருக்கா?
சூப்பராகவே இருக்குது.
இந்த பச்சை மிளகாய் சிக்கன் செய்கிறதுக்கு சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, அதுக்கப்புறம் கொஞ்சமாக மஞ்சள் தூள், உப்பு, இது மட்டுமே இருந்தால் போதும். நம்ம சூப்பராக செஞ்சு முடிச்சிடலாம். அதை இப்போ சிக்கனை நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. நம்ம யுவராஜ் பாத்திரத்துக்கு மண் பூசுறதுல எக்ஸ்பர்ட் ஆகிட்டார். பாருங்கள் எவ்வளோ அருமையாக பூசியிருக்காருன்னு. ஆ, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். இப்போது தேவையான அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கோங்க. கடலெண்ணெயாக இருந்தால் இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் தாளிக்கிறதுக்காக கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் இதுக்கு சின்ன வெங்காயம் தான் சேர்க்கணும். பெரிய வெங்காயம் சேர்த்திங்கன்னா உங்களுக்கு டேஸ்ட் அந்தளவுக்கு நல்லா இருக்காது. நீங்கள் சின்ன வெங்காயத்தை யூஸ் பண்ணும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க பச்சை மிளகாயை சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் கொஞ்சம் அதிகமாக தான் சேர்க்கணும். அப்போ தான் வந்துட்டு உங்களுக்கு அந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். கம்மியாக சேர்த்திங்கன்னா காரம் இல்லாமல் இருந்துச்சுன்னா உங்களுக்கு அது சாப்பிட்றதுக்கு அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்காது. அதுக்கப்புறம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை உங்களுக்கு டேஸ்ட் பிடிக்குன்னா நாங்கள் சேர்க்குற அளவுக்கு அதிகமாகவே சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க சிக்கனை சேர்த்துக்கலாம். சிக்கன் சேர்த்து நல்லா பிரட்டி விடுங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. அடுத்து தேவையான அளவுக்கு உப்பு. அவ்வளோதான் இதுக்கு தேவையான பொருட்கள். அதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு கொஞ்ச நேரம் வேக விட்டுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே வேக விட்டுருங்க. பாருங்கள், கறி நல்லா உருண்டு வந்திருக்கு. அந்த பச்சை மிளகாயோட காரம், டேஸ்ட் எல்லாமே உங்களுக்கு கறியில் ஏறி இருக்கும். இந்த டைமில் வேகிறதுக்காக கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து ஒரு பத்து நிமிஷம் அப்படியே மூடி வச்சுருங்க. கறி உங்களுக்கு சூப்பராக வந்துடும். பாருங்கள், காளான் ரெண்டு நாளைக்கு முன்னாடி மழை பெஞ்சுது. இது நம்ம மரத்துக்கடியில் முளைச்சிருக்கு காளான். இந்த காளான்லாம் பார்த்தே ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. ஒரு ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி தான் நம்ம இந்த மாதிரி காளான்லாம் பார்த்தோம். இப்போது அதுக்கப்புறம் இப்போ தான் பார்க்குறோம் அந்த காளானியை நம்ம ஏரியா சைடில்.
பத்து நிமிஷம் ஆயிடுச்சு, வாங்க பார்த்துடலாம். இது பாருங்கள், நம்ம சேர்த்த வெங்காயம், பச்சை மிளகாய் இதெல்லாமே நல்லா கரைஞ்சி கறியில் அதோட ஃப்ளேவர்லாம் ஆட் ஆகிருக்கும். பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ அற்புதமாக இருக்குன்னு. டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். நீங்கள் varamilagai kari சாப்பிட்ருப்பீங்க. ஏன்னா பச்சை மிளகாய் கறி மேக்ஸிமம் யாரும் ட்ரை பண்ண மாட்டீங்க. ஏன்னா பச்சை மிளகாய் உடம்பு கெடுதல் அப்படின்னு சொல்லிட்டு யாருமே அந்த பக்கமே போயிருக்க மாட்டீங்க. ஆனால் நீங்கள் பச்சை மிளகாய் கறி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அதோட டேஸ்ட்டே வேறு லெவலில் இருக்கும்.
பச்சை மிளகாய் கோழிக்கறி வறுவல்.
ஆடா,
வாயில் வச்சோடனே பச்சை மிளகாய் காரம்,
ம்
ஃபுல்லாக பச்சை மிளகாயோட காரம் தான். நல்லா இருக்கு.
டேஸ்ட் வித்தியாசமாக சூப்பராக இருக்குது.
இந்த varamilagai chicken விட பச்சை மிளகாய் சூப்பராக இருக்குது. சரி, கப்பு கப்புன்னு உள்ளே போகுதுறானா, நல்லா உள்ள நல்லா உள்ளே இறங்கு.
பசி.
ம் ம்
எப்படி இது?
நல்லா தானே இருக்குது. ஆனால் பச்சை மிளகா காரம் நிறைய இருக்குது.
பச்சை மிளகா காரம் நிறைய இருக்கா?
நிறையால கொஞ்சம் மீடியமாக இருக்குது.
ம்
ஆனால் மற்றதானே நல்லா தானே இருக்குது.
ம்
நல்லா இருக்கா? சூப்பராக இருக்கா?
சூப்பராகவே இருக்குது.
சரி, சாப்பிடு.